ஆத்த முட்டி வாயார் விட்டா வந்துட்டேன்.
ஆகட்டும் ஐயா.
ஆஹா, இதுவா என் அருமை தம்பியின் சபை.
இதுதாங்க.
நாலு சோறு போட்டதுல எவ்வளவு குறைஞ்சு போச்சு,
எவ்வளோ கொஞ்சம் போச்சு. கல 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 கலான்னு இருக்குது.
இந்த மாதிரி இருந்தா தான் சபை.
ஓஹோ,
அந்த கல கல கலகலான்னு எல்லாம் தூங்கிடுறான். அதனால கலகலானே இருக்கட்டும்.
சரி சரிங்க.
தம்பி சபா மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறார்.
அமர்ந்திருக்கிறார்.
ஆஹா, பாரவியை வணங்கினாலும் எந்த ஒரு தம்பியும் வணங்காமல் சிரம் தாழ்ந்தது கிடையாது என்று சிரம் தாழ காரணம் தம்பி துரியோதனா.
அண்ணா
ஐயோ ஐயோ, எவ்வளவு கம்பீர குரல், கம்பீர தோற்றம்.
ஆமா
என் தம்பியினுடைய கதையை பார்த்தனியா அண்ணா?
ஆமா. அண்ணா என்ன தம்பி துரியோதனான்னு நீங்க போய் கூப்பிட்டீங்க. சிறுவஞ்சிப்பட்டி சீதாராமா அண்ணா.
தேவியா, நீங்கெல்லாம் விளையாட்டுக்கு சொல்றீங்க, அப்புறம் பார்த்தா அந்த சதாவாரத்தில் ஒண்ணுன்னே கேட்குறேன்.
இல்ல,
ஏன் பொண்ணுக்கு தான் நம்ம இதை இனத்துல கேட்குறான்.
ஐயோ.
சுத்தமான சத்திரிய குலத்தை ரசகுலத்தை கொண்டு போய் சேர்க்கிறேன் தேவியா. ஹேய், ஆதலால் தம்பி கூறார்கள்
ஆறுதல்.
மாலையிட்ட மன்னர் மன்னர் இந்த பேர் பெற்ற உலகை ஆண்டதுரிய பூபம் மன்னா மன்னா. நீ வறுமையுடன் மனக்கவலை கொண்டு என்னையா வரவழைத்த சேதி அது மன்னவர் எந்தனோடு ஒரு மொழி உரைப்பாயாகில் கர்ணனும் இனி சும்மா இருக்க மாட்டேன். கருத்ததை உரைத்த துரிய மன்னா. தம்பி துரியோதனா, உன்னுடைய மனக்குறை என்ன தம்பி?
அண்ணா அண்ணா
உன் அண்ணன் நான் இருக்கு, நீ ஏன் பயப்படுற? உட்காரு.
ஜெயம் ஜெயம். இன்னும் அத்திவாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த இன்னும்
பாரும் கர்ணமகா ராஜனி ஐயா வளமான சேனைகள் மாண்டு விட்டது என்று கூறுகிறார். அந்த வளம் பெறும் சேனைகளை யார் தம்பி துரியோதனா?
நாம
அந்த வளம் நீ உட்காருப்பா தம்பி, நீ உட்கார். வளம் பெறும் சேனை யாருன்னு கேட்டேன்.
பரம்பரை சேனைகள் யாருன்னு
பாண்டவர் கரத்தினால் மாண்டவரோட வைகும் சேனைகள் மாண்டு விட்டது என கூறுகிறாய். அவர் யார் என கேட்க நம்மை சாரும் துரோணர் பீட்மரானை ஓரு மடிந்ததை எண்ணி சோர்வை அடைந்து மானம் சொக்கினேன் வைக்கிறேன் ஐயோ.
சொக்கிறேன் வைக்கிறேன் ஐயோ, போனதெல்லாம் பொட்டுங்க.
இருப்பதோ இவர்களெல்லாம் யாருடைய கரத்தினால் மாண்டார்கள்?
எட்டி
சபாஷ். நீ உட்காருப்பா. ஐவரிலே ரெண்டு அவர்கள் தான் துண்டு.
ரெண்டு துண்டு
பீமன் அர்ஜுனன் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க 11 அக்ரோணி சேனையும் 99 தம்பிமார்களும் மாபெரும் குருபெரியவர்களும் சும்மா அடிச்சு போட்டு மெச்சு போட்டு
ரெண்டே பேரும் செய்துக்கிறாங்க பாரு இந்த வேலையை.
இந்த ரெண்டு பசங்க சேர்ந்து இருக்கிறாயா.
ஆமா,
இதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன தம்பி துரியோதனா என்று கேட்கும் அளவிலே அஸ்தினாபுரத்திலே அவர்கள் செய்த போரின் விளைவினால் கணவர்மார் மாண்டு பெண்கள் அனைத்து பெண்டுகள் அனைத்து வரும் முண்டைகளானார்களையோ.
சைலன்ஸ் என்று கேட்கும் அளவிலே கணவர்மார் மாண்டு முன்னைகளானார்கள். ஐயோ,
அண்டையில் நான் இருந்து என் பக்கத்தில் நீ இருந்து கூட என்ன நான் சொல்கின்றார்.
என்ன சுகம் கண்டேன்.
அஸ்தினாபுரத்தை எந்த வீதியை திரும்பி பார்த்தாலும்
எந்த விதியில் திரும்பி பார்த்தாலும் எல்லாம் அர்த்தப்பட்ட முன்னணிகளாவே இருக்கிறாங்க.
என்னாச்சு தம்பி? நான் ஒரு ஆள் இருக்கேன், எதுக்கும் பயப்படாதே. ஆனா இந்த உலக மக்கள் என்ன கூறுகிறார்?
ஐயோ காதகா நான் என்ன செய்வேன்?
பாரெல்லாம் இணைந்து எம்மை பரிகாசம் செய்கிறார்கள்.
பரிகாசம் செய்கின்றார்கள்.
பாதகத்திற்குள்ளாகினேன்.
பாதகத்திற்குள்ளாகினேன்.
கோரவிதானம் கொடிய சண்டாளன் தாயாதிக்கு நாடு தராத பாவி சொன்ன சொல்லை விண்ணப்படுத்தியவன் 13 ஆண்டு கழித்து வந்தால் நாடு தருகிறேன் என்று சொல்லி அவர்களிடத்திலே போர் புரிந்த படுபாவி
போர் புரிந்த படுபாவி
என்று துரியோதன மகாராஜா என்று என்னை தூற்றுகிறார்களே.
தூற்றுகிறார்களே, ஏசுகிறார்களே, பேசுகிறார்களே.
ஏன் இவங்க துட்டுற இதேண்டா, இவங்க சொல்ற சொல்லும் இவங்க திட்டுற திட்டம் இதுவாடா எங்க தம்பி கஜானா போட்டி ரொம்ப போகுது.
ஏங்க இவங்க திட்டம் இதுவாங்க வந்து விழப்போகுது. வாங்க போற ஞாயிற்றுக்கிழமை துட்டு 3 லட்சம் ரூபாய் எத்த வச்சிட்டீங்களாப்பா?
புண்ணியம் அங்க கொடுக்க போறாங்க.
நாட்டார துட்டு ரெடி ஆயிடுச்சா? இல்ல இல்ல, ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துரு. அழகான சாப்பாடுங்க. அரிசி.
கணிகர் வீதியிலே உள்ள அத்துணை பேர்களும் இன்று சிறுகாவேரி பாக்கம் கிராமம் கணிகர் வீதியில் உள்ள அத்தனை அன்பர்களும் அருமையாகத்தானே கிராம பெரியோர்களும் கருணை நிறைந்த கர்ணனின் மோட்சம் என்று சொல்லும்படியான இந்த நாடகத்தை அருமையாக கணிகர் தெருவில் உள்ளவர்கள் அனைவர்களும் உபயமாக ஏற்று நடத்தி அழகாக அரும் சுவையான அன்னம் எதுகுல மரபிலே உதித்த சங்கர் பிள்ளை, சங்கர் பிள்ளை என சொல்லக்கூடிய எதுகுல மரபிலே உதித்த பெரியார் அருமையான அரும் சுவையான அன்னம் போதும் சொல்ற தானம் எதிர அண்ணா.
ஆமா, அனைத்து அன்பர்களும் கர்ணன் மோட்சம் ஆமா உபயமாக ஏற்று நடத்துகிறார்கள். அறுசுவையோடு அன்னம் என்னும் சங்கர் பிள்ளை. அருமையான சாப்பாடுங்க. கோழிக்கறிலாம் போட்டாங்க, முட்டை போட்டாங்க.
அதான்பா அதான்டா போதும் என்று சொல்ல தானம்.
ஆமா
அந்த தானத்தை செய்வதற்கு ஒரு தானம் வேணும்னு அதுதான் நிதானம்.
ஆமா. ஓ, நிதானம்.
வாத்தியாரே எந்த வகையா இருந்தாலும் நீங்க எங்கேயும் சாப்பிடக்கூடாது, இங்கதான் சாப்பிடணுன்றார்
ஆமா, எதுவாக இருந்தாலும் இங்கதான் சாப்பிடணும்.
அப்படின்றார். அவருடைய வார்த்தைக்கு நம்ம சொன்ன மாதிரியே அவர் செய்து வச்சிருந்தார்.
ஆமா
அருமையா மாதவன் ஆக இந்த உலகமெல்லாம் எம்மை
ஐயா, அப்படி இந்த உலகத்தில் உள்ளவெல்லாம் எளிதமாக பேசுகிறார்களே.
இந்த பேசுங்கிறதுங்க பாவம், இதுக்கு என்ன தெரிய போகுது எங்க கஷ்டம்.
சைலன்ஸ் சைலன்ஸ் எத்தனை பண்ற?
அதனால் நீங்க பேசுறது என்ன ஆக போகுது, எங்க பொட்டியா ரொம்ப போகுது.
ஆமா,
காலையில எங்களுக்காக கொடுக்க போற துட்டாவது எங்க பாக்கெட் நிரம்ப போகுது. நீங்க பேசிக்கிறதுல 5 பைசா என்ன லாபம்? தூக்கம் வர வரைக்கும் பேசிங்க எடுங்க பாவம்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருப்பாங்க, அப்புறம் படுத்துருவாங்க.
என்ன பேசுறீங்களா? நீங்க பேசினே இருந்தீங்களா தண்ணி வந்து வீங்க தர நீங்க உட்கார முடியாது. அதனால கொஞ்சம் நல்லது கெட்டது கேளுங்க நல்லா இளமையிலே. ஆதலால் நாட்டு மக்கள் எதை சொன்னா எங்களுக்கு என்னடா தம்பிக்கு ஒரு ஆறுதல்.
ஆமாங்க, ஆறுதல்.
தம்பியே துரியாயே மன்னாயே நன்மையே
கலந்ததான்
கரியமை மாற கொள்ளையாளர்கள்
ஐயோ
எனக்கு பயமாகுதுப்பா.
யோ மாமா, என்ன சொன்னாரு பாரு வேல் மாமா.
அவரு மாமா தானே உனக்கா?